வணக்கம். Unakkul oru thiramai. துறவி ஒருவரின் புகழ் நாடெங்கும் பரவியதைக் கண்ட மன்னர் ஒருவருக்கு பொறாமை ஏற்பட்டது. தன் அமைச்சரிடம், எனக்கு சேவை செய்ய ஆயிரம் ஆயிரம் பணியாளர்கள் காத்து கிடக்கின்றனர். ஆனால் ஏதுமில்லாத துறவிக்கு கிடைக்கும் மரியாதை எனக்கு இல்லை என்றால் எப்படி என கேட்டார். அமைச்சர் மன்னரிடம், இன்றே நாம் துறவியை சந்தித்து அவரது புகழுக்கான காரணத்தை அறிந்து கொள்வோமே என்றார். இருவரும் துறவியை சந்தித்தனர். சுவாமி, என் மனதில் ஒரு சந்தேகம் என வந்த நோக்கத்தை வெளிப்படுத்தினார் மன்னர். உடனே துறவி, மன்னா, வானில் பிரகாசிக்கிறதே அது என்ன என்று கை காட்டினார். நிலா என்றார் மன்னர். தென்றலில் அசைந்தாடும் மலரை காட்டி இது என்ன என கேட்டார். ரோஜா பூ என்றார் மன்னர். இந்த பூ எப்போதாவது நிலாவை பார்த்து அதை போல ஒளி வீசவில்லையே என்று வருந்திருக்கிறதா? அல்லது நிலா மலர் போல மணம் வீசவில்லையே என எண்ணியதுண்டா? யாரையும் யாரோடும் ஒப்பிட தேவையில்லை. இயற்கையின் படைப்பில் உயர்வு தாழ்வு இல்லை. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கிறது. உன்னை போல் என்னால் வாளெடுத்து என்னால் சண்டை போட முடியாதே என்றார் துறவி. மன்னருக்கு அறிவுக்கண் திறந்தது. நன்றி.